Welcome to great Kirikalan magic show.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா,
எனக்கு என்னடா தெரியும்?
வேறு ஒன்றும் இல்லை, என்னோட சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி இன்னொரு சூப்பரான தரமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபயருக்கு ஃப்ரீயாக redeem எடுக்கக்கூடிய ஒரு 100% ரியலான ஒரு சூப்பரான ஆப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம்.
சூப்பர்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணணும். என்ன தானே கேட்குறீங்க, நான் எவ்வளோ வீடியோ போட்டாலும் ரீச் ஆகவே முடியல. அதுக்காண்டி just one subscriber, one like, one comment வந்து மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோக்கு. அதனால் மறக்காமல் ஒன் சப்ஸ்கிரைப், ஒன் கமெண்ட், ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். தயவுசெய்து எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஜஸ்ட் இது ஒரு சாதாரணமான ஆப்புன்னு சொல்லிட்டு வீடியோ தள்ளிவிட்டு போயிட்டே போயிடாதீங்க. தயவுசெய்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஏன்னா அப்போ தான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே கேம்ஸ் விளாட்றதுல இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் மட்டுமே போதும், இந்த ஆப்பில் ஈஸியாக நம்ம வந்து redeem எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். மற்ற ஆப்பு கடையிலும் இந்த ஆப்பில் வந்து ரொம்ப சுலபமாக redeem எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். எப்படி தானே கேட்குறீங்க, ஜஸ்ட் 1 மினிட் கேம் ப்ளே பண்ணோம்னா போதும், 5 டோக்கன் தருவாங்க. ஜஸ்ட் 1 மினிட் அந்த கேமுக்குள்ளே இருந்தால் மட்டுமே போதும், 5 டோக்கன் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் எத்தனை கேம்ஸ் இருக்குன்னா ஒரு 400 வெரைட்டி ஆஃப் கேம்ஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு போயிட்டு ஒரு நிமிஷம் இருந்துட்டு வந்தால் மட்டுமே போதும், அந்த 5 டோக்கனை கலெக்ட் பண்ணி ஒரு 1000 டோக்கன்ஸ் வந்தோடனே நம்ம வந்து 10 ரூபாய்க்கு redeem கூட ஈஸியாக எடுத்துடலாம். அப்புறம் இந்த ஆப்பை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆப்பில் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி கூட நம்மளால் ஏர்ன் பண்ணவே முடியும். உங்களால் இன்ஸ்டால் பண்ண முடியலன்னா, என்ன மாதிரி ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் 1 மினிட் கேம் ப்ளே பண்ணால் மட்டுமே போதும். நான் வந்து எப்போதுமே ஈஸியான ரூட் மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பேன். இந்த மாதிரி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஸ்டோரேஜில் வீணாக போகிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி 1 மினிட் கேம் ப்ளே பண்ணால் மட்டுமே போதும், நம்மளால் 5 டோக்கன் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சர்வே பண்ணோம்னா 7 டோக்கன் தருவாங்க, இன்னொரு சர்வேக்கு வந்து 8 டோக்கன் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான டோக்கன்ஸ்லாம் உள்ளார இருக்குது. அது அடுத்து இந்த ஆப்பை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த ஆப்போட பேர் வந்து என்ன நினச்சிங்கன்னா டைமண்ட் வாலா. இது வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக காயின்ஸ் எல்லாமே ஆட் ஆகும். அது வந்து redeem எடுக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆப்புக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
நான் அதை பார்க்கணும்.
அதுக்கப்புறம் இந்த ஆப்பை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்புக்குள்ளே வந்தோடனே மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ண சொல்லுவோம். அது இந்தியாவுக்குள்ளே மட்டும் இல்லை, அவுட் ஆஃப் இந்தியாவுக்குள்ளே நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸ்ரீலங்கா, மலேசியா இது மாதிரி எல்லா இடத்துலையும் லாகின் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சப்ஸ்கிரைபர் ஸ்ரீலங்கா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார். ஸோ அவருக்காண்டி தான் இந்த பதிவு. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக அந்த ஆப்பை பற்றி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
இந்த ஆப்பை தொட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். டைமண்ட் வாலா உள்ளார் போனோடனே பார்த்தீங்கன்னா நிறைய செக்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, நிறைய ஈவெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னு ஒரு வீடியோ, யூடியூப் வீடியோ ஒன்று ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் redeem கோட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உள்ளார் போனதுக்கப்புறம் கெட் ஆர் லாஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்பை கெட் பண்ணிங்கன்னா, அதாவது இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த காயின் வந்து ஈஸியாகவே கிடச்சிரும். ஆனால் வந்து நம்ம அதை வந்து பண்ண போகிறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி அன்இன்ஸ்டால் பண்ணுறதெல்லாம் நமக்கு வந்து சுத்தமாக சரிப்பட்டே வராது. அதுக்கு பதிலாக ஜஸ்ட் 1 மினிட் கேம் ப்ளே பண்ணால் மட்டுமே போதும், 5 டோக்கன்ஸ் வருவாங்க. அந்த 5 டோக்கன் போதும் மட்டுமே போதும். என்னடா கேட்குறீங்க? ஆமாம், ஒரு நிமிஷத்துக்கு 5 டோக்கன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டைமில் வந்து கிட்டத்தட்ட இதில் 213 கேமு, அது இல்லாமல் ஒரு 135 சின்ன சின்ன கேம்ஸ் இருக்குது. விளாட்றதுக்கு எக்கச்சக்கமான கேம்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. என்னென்ன கேம்னா கேண்டி கிரஷ் இருக்குது, போல் இருக்குது, அது மாதிரி கிரிக்கெட் இருக்குது, சுமால் சீட்டு கட்டு எல்லாமே இதில் இருக்குங்க.
நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் அந்த கேம் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா மட்டுமே போதும், அது ஒரு வெப்சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகும். அது எங்கே போதும்னா டேரெக்டாக க்ரோம்குள்ளே போயிட்டு கேம் வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடும். இது வந்து நீங்கள் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கேமில் வந்து ஜஸ்ட் 1 மினிட் ப்ளே பண்ணாலும் சரி, ப்ளே பண்ணாமல் இருந்தாலும் சரி, உள்ளார இருந்தால் மட்டுமே போதும், நமக்கு வந்து 5 டோக்கன் அதுக்கப்புறம் கிடச்சிரும். ஆப் வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டோம்னா ஜஸ்ட் அன்இன்ஸ்டால் பண்ண மனசு கூட வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இதில் சின்ன சின்ன கேம்ஸ் வந்து நிறையா இருக்குது. நம்ம ப்ளே பண்ண ஆசைப்பட்ட கேம்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. எல்லா கேம்ஸுமே இதுக்குள்ளே இருக்குது. நம்ம ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி காயின் ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபுல்லாக கட்டுறா, நல்லா பார்த்துக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ கேம்ஸ் இதுக்குள்ளே இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன கேம்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 200 சில்லற, அது இல்லாமல் ஒரு 135 இருக்குது. நீங்கள் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் மட்டுமே போதும். ஜஸ்ட்டு 1 மினிட் அந்த கேமுக்குள்ளே இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ப்ளே பண்ணாலும் சரி ப்ளே பண்ணாமல் இருந்தாலும் சரி, ஜஸ்ட் உள்ளார போயிட்டு 1 மினிட் 60 செகண்ட்ஸ் முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக 5 காயின் வந்து ஆட் ஆகிடும். இது மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஒரு கேம் வந்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் ஈஸியாக ஏர்ன் பண்ணுறதுக்கும் ஒரு வழி ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா எக்கச்சக்கமான காயின்ஸ் வந்து இதில் தராங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வே கொடுத்துருப்பாங்க. சர்வே நான் வந்து நிறையா பண்ணிட்டேன், அதனால தான் உங்கள்கிட்ட வந்து நான் redeem ஆப்ஷனோட காட்டிகிட்டு இருக்கேன். சர்வே பண்ணிங்கன்னா இதில் இன்னமும் நிறைய காயின்ஸ் தருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சர்வேக்கு 1000த்துக்கு பக்கத்தில் காயின்ஸ் வந்து தந்துக்கிட்டே இருப்பாங்க. கம்ப்ளீட் பண்ண பண்ண 1000 காயினுக்கு மேலே தந்துக்கிட்டே இருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஈஸியாக 10 ரூபாய்க்கான redeem கோட் எடுக்கலாம். அடுத்து வந்து இந்த ஆப்பில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம், குயிஸ்னு ஒன்று இருக்குங்க. ஒவ்வொரு குவிஸ்க்கும் ஒவ்வொரு டைப்பான காயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த குவிஸ்க்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும்னா அப்படி சால்வ் பண்ணாலும் சரி சால்வ் பண்ணாமல் இருந்தாலுமே ஜஸ்ட் 1 மினிட் அந்த குவிஸ்க்குள்ளே இருந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு வந்து காயின் வந்து ஈஸியாக ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஒரு குவிஸ்க்கு 7 காயின், இன்னொரு குவிஸ்க்கு வந்து 8 காயின் கொடுப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் 1 மினிட் அதுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டுமே போதும். உங்களுக்கு வந்து 8 காயின் அப்படி இல்லைனா 7 காயின் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் just 1 minute 5 minutes game play பண்ணுறதுக்கு பதிலாக இதில் வந்து 1 மினிட் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டுமே போதும், உங்களுக்கு வந்து 8 8 காயின் ஆட் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து ஈஸியாகவே redeem எடுக்கலாம். redeem கோட் ஆப்ஷனாக உங்களுக்கு ஆடிட்டு இருக்கேன். இதில் வந்து ஹையஸ்டான redeem கோட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 240 ரூபாய்க்கு வரைக்கும் redeem கோட் நம்மளால் எடுத்துக்க முடியும். இதுவும் முடியலையா இன்னும் சீக்கிரமாக ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேறு எதுவும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உதவி மூலயமா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி இதில் ஏர்ன் பண்ணலாம். எப்படின்னு தான் கேட்குறீங்க, ரெஃபர் பண்ணுறதுக்குனால ஏர்ன் பண்ணுறதுக்கும் இதில் முடியுங்க. ரெஃபர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு காயின் வந்து நமக்கு கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு ஆளுக்கு 350, 2 ஆள், 3 ஆள், 4 ஆள் ரெஃபர் பண்ணால் மட்டுமே போதும், நம்ம வந்து 10 ரூபாய்க்கான redeem கூட ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். ஓகே, நான் வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து வள வள கொல கொலன்னு பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ யாருமே வீடியோ ஃபுல்லாக பார்க்க முடியும்னு. நீங்கள் வந்து ஃப்ரீ ஃபயருக்கு ஃப்ரீயாக redeem கோட் எடுக்கணும்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு free fire மட்டும் இல்லாமல் பப்ஜின்னு எந்த கேம்ஸ்க்கெல்லாம் redeem கோட் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு மணியை நீங்கள் ஆப் வேணாலும் சரி, நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதுக்கான வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா thanks for வாட்சிங். டாடா, பை.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.